அந்த தீபங்கள் 6 தீபங்களும் எரியும் போது அந்த பூவை வச்சு தாங்க நாங்கள் குளிர வைக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இல்லைன்னா தூண்டி போட்டு அதை குளிர வைக்கலான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன் நான். அதுக்கப்புறமா அந்த திரி பார்த்திங்கன்னா விளக்குல இருக்கிற திரியை வந்து நாம் வந்து டெய்லி மாற்றணுமான்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு டவுட் வருது. அதை நீங்கள் எனக்கு கால் பண்ணி கேட்குறீங்க. வேல் பூஜை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து திரி வந்து அதுக்கேற்ற மாதிரி அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் மறுநாள் வச்சு அந்த திரியை வந்து ஏற்றலாங்க. ஆனால் வந்து திரி இல்லை, நமக்கு வந்து இந்த திரி வந்து இந்த பூஜை முடியறதுக்குள்ளே தீந்துரும்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த திரியை எடுத்துகிட்டு வேறு திரி போட்டுக்கோங்க மக்களே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது மட்டும் நான் டெய்லியும் பார்த்தீங்கன்னா அந்த திரியை மாற்றிட்டு தாங்க போடுவேன். இதுதாங்க என்னுடைய வழிபாட்டு முறையில் முக்கியமாக நான் சொல்லுவேன் உங்களுக்கு. பிரம்ம முகூர்த்தத்தின் போது நம்ம பூஜை பண்ணும்போது அந்த திரியை மாற்றுறது தாங்க நமக்கு இந்த பிரபஞ்சத்தில் நல்லது. இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு வந்து அவ்வளோ செயல்பாடுகளை செய்யுதுங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வாழணும். அதனால தாங்க நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்லித்தரேன். உங்களுக்கு நீங்கள் இதை கடைப்பிடிச்சு வருவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குங்க. நான் போடுற இந்த வீடியோலாம் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.